அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி மைஜோவுடைய பொறுப்பாளர் அமீர்தீன் பாய் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் டீம் ட்ரஸ்டின் சார்பாக வருக வருக என வரவேற்று எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். டீம் ட்ரஸ்டுடைய நோக்கம் கல்வியின் முன்னேற்றமே சமுதாய முன்னேற்றம். இந்த கல்வியின் முன்னேற்றம் என்றது குறிப்பாக சொல்லணும்னா பெண் கல்வியின் முன்னேற்றமே சமுதாய முன்னேற்றம் என்பதுதான் அடிக்கோடிட்டு காட்டணும். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கல்வி கிடைச்சிருச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு கல்வி கிடைச்ச மாதிரி. கண்டிப்பாக இங்கு வருகை புரிந்துள்ள அனைவரும் தங்களுடைய பெண் பிள்ளைகளை அதிகப்படியாக அதிக டிகிரிகளை படிக்க வைத்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பெண் கல்வியின் முன்னேற்றமே சமுதாய முன்னேற்றம் என்பதை அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இங்கு அதிக மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளை அழைத்து பரிசு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அது உதவும் வண்ணமாக. அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு படைப்பும் இறைவன் வீணாக படைக்கவில்லை. எந்த ஒரு படைப்பையும் இறைவன் வீணாக படைக்கவில்லை. ஒரு வகுப்பில் எடுத்தீங்கன்னா ஒரு 50 பேர் 30 பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்க மாட்டாங்க. மீதி இருக்கிற ஒரு 10% நல்லா படிச்சாங்கன்னா மீதி இருக்கிற பாதி பேருக்கு மேலே படிக்காத குழந்தைங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக இறைவன் அவர்களை வீணாக படைக்கவில்லை. அவர்களிடத்திலையும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சக்தி அல்லாஹ் தஆலா கொடுத்துருப்பான், இறைவன் கொடுத்துருப்பான். அது என்னன்றதை ஆராய்ச்சி பண்ணி அதை வெளியே கொண்டு வந்தால்தான் அந்த கல்லூரியிலே முழு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு வகுப்பிலும் படித்த குழந்தைங்க, படிக்காத குழந்தைங்க, ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ட என்ன ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை வெளியே கொண்டு வர்றது தான் ஆசிரியர்களுடைய மிக முக்கிய பணியாக இருக்கும். அப்போ தான் ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். அப்போ தான் நல்ல ஒரு பள்ளியாக முன்னேற முடியும். முக்கியமான விஷயம், இந்த யாராவது பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சு அதை முன்னேற்றம் பண்ணாதான் எல்லாருமே ஒரு சமூக முன்னேற்றம் கிடைக்கும். இதை கொஞ்சம் எல்லா டீச்சர்ஸும் இங்கே ஆசிரியர் பெருமக்களும் இருக்காங்க, நல்ல தாளாளர்களும் இருக்கிறாங்க. எனக்கும் சேர்த்து இந்த விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சுக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நாம் பதிவு பண்ணிட்டு நம்முடைய உரையை நிறைவு செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.